முருகா நிறைகிட்டாய் இனி அழாதே மகனி இப்போது நான் வந்திருக்கும் காரணம் அணிவாயா இருந்து பேச பேச்சு வருமா பேரின்பம் கண்டதில் பேச்சு வருமாச்சு கேட்கத்தான் வந்து

முத்து முத்து முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குறுவரை என போதும் முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரை சரவண முத்தி குருவித்து குறுவரை என போதும் பரமத்து சுருதியின் சமரரும் அடி பே முக்கட்பரமற்கு சொல்வியின் உட்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து வர்க்க சமர்பீ பேத்து தலை தத்தக் கணை குழு ஒற்றை கிரிமத்தை பொருது கடை தொடு ஒத்தை கிரிமத்தை பொது ஒரு பட்ட பதில் பட்டத்திகிரி இருக்கிரதத்தை கடவிய பச்சை புயல் வெற்ற தகுப்பு பட்ச தொடு ரட்சித் தருவதும் ஒரு நானே பத்தர்கிரதத்தை கடவிய பச்சை புயல் வெற்ற தகுப்பு பட்ச தொடு ரட்சி தருவதும் ஒரு நான் பதம் வைத்து பைரவிதி கொக்க நடிக்க கழுகொடு கழுதாடு சித்தித்தையொத்த பரிபுற பதம் வைத்து பைரவினி கொக்க நடிக்க கழுதாட கழுதாடு இக்குப்பரிகட்ட பயிரவர் தொகு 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 சித்திரப்பகு கடக என போதே சிக்குப்பரிகட்ட பைரவர் தொகுத்தொகு தொ பவுரி கிருத்திகடகை என்னவோதே கொத்துப்பறை கொட்ட கடமிசை குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகூகை கொத்துப்பறை கொட்ட கடமிசை குக்கு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகு நட்பத்த உடரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து கொரப்பட பெருமாள்